நம்ம village samayal கருப்பிலாந்தாலும் குழம்பு வைக்கலாம். கருப்பிலாந்தாலும் குழம்பு போட்டேன் ஓரமா எடுத்து வச்சிருவாங்க. இப்படி செஞ்சா அந்த சத்து முழுசா உடம்புல போய் சேரும். வாரத்துக்கு ஒரு முறை பண்ணி கொடுங்க, போய் பொரிச்சுக்கலாம். கருப்பிலா மரம் உயரமா போயிடுச்சு, கொக்கி போட்டு தான் இழக்கணும். ஆ ஆ போதும் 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 போதும். ஆ பொரிக்கலாம், தலை பொரிக்கலாம். கருப்பிலா மரம் பாரு எப்படி இருக்குதுன்னா நவப்பழமாட்டம் இருக்குது. இந்த கருப்பிலா மரத்தை வந்து சாப்பிடலாம். ருசியா அருமையா இருக்குது, ஏகப்பட்ட ருசியாப்பா. நவப்பழத்தோட ருசி அது இது அதிகமா இருக்குது. நவப்பழம் கூட புளிக்கும், இது நல்லா இனிப்பு நல்லா தித்திப்பா இருக்குது. சுத்தமா உணர வேணும். தலை அலாசி வச்சுக்கிற தலை உணர்த்து சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்கலாம். அது போதுமான எண்ணெய் ரெண்டு கூணு சுண்டக்காய் வத்தல் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டி இல்லை போடாத கூட இருந்துக்கலாம். அஞ்சு வரமிளகாய், ஒரு கூணு கொத்தமல்லி, சீரகம் ஒரு கூணு, ஒரு காப்பூனு வெந்தயம், ஒரு எட்டு மிளகு. நல்லா பொரியுது, எடுத்து கட்டிக்கலாம். கருவேப்பிலை வறுத்துக்கலாம். ரெண்டு முடி தலை, ரெண்டு முடி தலை நல்லா கருவாத தொலாகிட்டே இருக்க வேணும். ஒரு கூணு எண்ணெய், முக்கால் கப்பு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், போதுமான உப்பு, அப்பதான் தக்காளி பழம் வணங்கும். இருபது பல்லு பூண்டு. ஒரு ரெண்டு திருப்பு திருப்பு நான் வந்துடுறேன், வந்து வணக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி ஐயா.
இந்த போதுமான தண்ணி கணக்கா ஊற்றி வரும். ஆட்டு ஒரு நாலு பூணு தேங்காய் பூ வணங்கி போச்சு, எடுத்துக்கலாம். இந்த இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ஒரு பாப்பா இதே அதையும் வெட்டி ஆட்டலாம். ஒரு சின்ன எலுமிச்சாம்பார் சோறு புளி ஊற வச்சுக்கலாம். சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா அலாசி தண்ணி ஊற்றி அலாசி விட்டா தான் ஊற வைக்கிறேன். உள்ளே இருக்குதா? வலிச்சிட்டியா?
ம்.
இல்லை வலிச்சியா?
நீரில் வலிக்கிறப்ப வலிக்கு.
ஆ, உள்ளே இருக்கிறத வலிச்சிக்கோ. மிளகாய் அப்படியே இருக்குது. ஆட்டியாச்சு, தட்டி அடுப்பா வைக்கிறேன். நாலு பூணு எண்ணெய், ஒரு பூணு கடுகு, போதுமான பெருங்காயத்தூள், சாந்தம் போட்டுக்கலாம். ஒரு கால் கப்பு தண்ணி, நல்லா சுண்டி வேகட்டு. புளி கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு கரைச்சிக்கலாம். நல்லா கொதிச்சு போச்சு, புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா புளி தண்ணி கொதிக்கணும். தள தள தளன்னு கொதிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்தால் இறக்கலாம்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஓடுது பாரு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓடி போச்சு. இறக்கலாம். அப்படி கம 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 கமன்னு கருவேப்பிலை மணக்குது பாரு. கருப்பிலாந்தல குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க கண்ணு.
சூப்பரா இருக்குதையா.
சூப்பரா இருக்குதா?
சூப்பரா இருக்குதையா.
சூப்பராக இருக்குது.
நல்லா சுதம்பா பேஞ்சு தின்னுங்க, உங்க முடி கரு கருன்னு வரும். கருப்பிலாந்தலையில ஆயிரத்தி எட்டு நன்மை இருக்குது. நல்லா சுதமா பேஞ்சு தின்னுங்க. பேஞ்சு சாப்பிடுங்க. நான் தின்னுங்கன்னு சொல்லுவேன், சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். நான் நானும் சாப்பிட்றேன், நீங்க வேணா சாப்பிடலாம். இந்த பாப்பா உனக்கு, இந்த குட்டி உனக்கு
சூப்பராக இருக்குதாயா.
சூப்பரா இருக்குதா?
ம், நூறு கூடாயா.
இந்த சாமி, இந்த இன்னொரு ரூபா தின்னு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நம்ம குழந்தைகளும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும், நம்மளுக்கும் நல்லா இருக்கும். இந்தா உனக்கு வருவா. இப்படி குழம்பு பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெடாது. நம்ம சாப்பிட்டுக்கலாம் போட்டு. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கூட போட்டு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுங்க. ஒரு கரண்டி போட்டு கொடுத்தா போதும்.